அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய ஸ்பெஷல் நாட்டுக்கோழி குழம்பு செய்ய போகிறோம். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. அதுக்கு முன்னாடி அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க. கமெண்ட் மட்டும் நிறைய வருது, கமெண்ட் போடுங்க. லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது தான் எனது வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நாட்டுக்கோழிக்கு தேவையானவை வந்து 4 சின்ன சின்ன பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய், பிரியாணி இலை 1, புதினா மல்லி, 2 வெங்காயம், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குன்னு, வதங்கின பிறகு 3 தக்காளி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு தான் நம்ம சிக்கனை எடுத்து இதில் சேர்க்க போகிறோம். நாட்டுக்கோழி வந்து க்ளீன் பண்ணுறது வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், லெமன் பாதி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா ஒரு 2 முறை கழுவிடுங்க. போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு, ஒரு 5 நிமிடம் வச்சுட்டு அப்புறம் வந்து ரெண்டு முறை 3 முறை வாஷ் பண்ணிவிடுங்க. அப்புறம் 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 கிலோ அளவுக்கு சிக்கனுக்கு வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். எடுத்து போட்டாக்கா இதில் நாட்டுக்கோழி குழம்புக்கு டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் தூக்கலாக இஞ்சி பூண்டு இருந்தால் தூக்கலாக இருக்கும், டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். மசாலா வந்து 1 டீஸ்பூன், முதல்ல 1 டீஸ்பூன் ஃபஸ்ட்டு போட்டிருக்கோம். மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 4 டீஸ்பூன், கரம் மசாலா 1.25 டீஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக மூடுங்க. பிறகு மூடியை திறந்ததும் நம்ம கட்டி தயிர் 2 டீஸ்பூன் எடுத்துக்கின்னு நல்லா வந்து இதை நல்லா வதங்கி நல்லா வந்து வரணும், வெந்து வரணும். இப்போ தயிர் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு அப்பிறகு வந்து சிக்கன் 1 கிலோ எடுத்திருக்கேன். அதுக்கு தேங்காய் 1 எடுத்திருக்கேன், கசகசா 1 டீஸ்பூன், 8 முந்திரி எடுத்து பட்டு போல் அரைச்சிருக்கேன். நீங்கள் வந்து கசகசா முந்திரிலாம் சேர்க்கலைன்னா பரவாயில்ல, தேங்காய் மட்டும் ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க 1 கிலோவுக்கு. ஏன்னா 6 விசில் நம்ம வந்து நாட்டுக்கோழி வந்து வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் ஒரு தேங்காய் எடுத்து 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அப்போ தான் கரெக்டான பதமாக நமக்கு வந்து குழம்பு வந்து கரெக்டாக கிடைக்கும். இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியாக போயிடும். இப்போ வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேங்காய் விழுதை வந்து நீங்கள் முந்திரி கசகசா சேர்க்கலைன்னாலும் பரவாயில்ல, தேங்காய் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் விழுதையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு மூடி போட்டு விசில் விட்டுருவோம். 6 விசில், இதுக்கு வந்து 6 விசில் விட்டு ப்ரெஷர்லாம் போனோன்னே நம்ம திறந்து பார்க்கணும். இது நல்லா வந்து வெங்காயம் தக்காளிலாம் வதங்கின பிறகு நம்ம சிக்கனை எடுத்து போட்டு மசாலாலாம் போட்டு பிறகு தான் நம்ம வந்து குக்கர் மூடியை போட்டு விசில் போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், அந்த டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணிலாம் வந்து ஊற்றியாச்சு. அந்த மிக்சி ஜார்லேயே வந்து மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டோம். புதினா மல்லியும் இதோட போட்டுட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கங்க. புதினா மல்லியை போட்டு மூடி போட்டு 6 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணினேன். நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் அது வேகிறதுக்கு. ஸ்பாஞ்சு மாதிரி இருந்துச்சு. 6 விசில் விட்டு நான் ப்ரெஷர்லாம் போனோன்னே திறந்து பார்த்தேன். சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆகிடுச்சி. நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். Thank.